இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாருல்ல, என்ன நடக்குது, இந்த கட்சி யார் வச்சிருக்கா அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கிட்டாரு இல்லையா அண்ணாமலை. இன்னைக்கு அண்ணாமலை பேட்டி பார்த்துருப்பீங்க, அதுக்கு என்ன உங்க பதில்?
அண்ணாமலை இப்படி பேச இன்னும் தரந்தாழ்ந்து பேசுவதற்காக தான் அவர் ட்ரைனிங் எடுத்து வந்திருக்காரு.
அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் முக்கியமான தலைவர், இந்த நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன்னு ஒரு காரணம் சொல்லி போயிட்டார். ஆனா அவருடைய துணை பொதுச் செயலர் போயிருக்காருன்னா கட்சி அண்ணன் thirumavalavan அவர் கையில் இருக்கா, இல்ல துணை பொதுச் செயலர் அவர் கையில் இருக்கா? இந்த கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு தலைவரா இரண்டு தலைவரா? மேடையிலே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை பற்றி பேசிய பிறகு கூட ஒரே கட்சியில துணை பொதுச் செயலாளரும் தலைவர் அண்ணன் தொல் thirumavalavan இருக்கிறாங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த கட்சி அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த கட்சி அந்த லாட்டரி விற்பனை செய்யக்கூடியவருடைய மருமகனுடைய கையில தான் அந்த கட்சி இருக்கு. தெள்ள தெளிவு.
Aadhav Arjun போற போக்கில் என்ன சொன்னாங்க, காஞ்சி பெரியவர் வந்து நல்ல சாமியார் அப்படிங்கிறாரு. நீங்க ஏன் ஒரு பக்கம் மனு எதுக்குறீங்க? மனுவின் அடையாளமாக இருந்தவர் சங்கராச்சி பெரியார் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அவரை ஆதரிக்கிறார். எப்படி ஒரு அம்பேத்கர் இப்படி ஆதரிக்க முடியும்? இதுக்காக பதில் சொல்ல முடியும்? கொள்கை ரீதியா இல்லை. நீங்க மற்ற கூட்டணி விஷயத்தை விடுங்க.
சாமியார்கள் போலி சாமியார்கள். காஞ்சி மகா பெரியவர் நல்லவர்.
தூத்துக்குடி நடந்திருக்குன்னா
இதுக்கு யார் காரணம்? நான் வந்து தும்பை விட்டு ஏன் வாளை பிடிக்கிறீர்கள்? விகடனை நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல?
சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், விகடன் என்ன செய்திருக்க வேண்டும் சொல்றேன். தோழர் Aadhav Arjun அவர் பேசியது எந்த விதமான தப்பும் இல்லை, அவர் சரியாக தான் பேசியிருக்கிறாரு. அப்படி விட்ட நிலைமை வந்து எங்கள் கட்சியில் இருந்துச்சுன்னா அந்த மீட்டிங்கை போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தோழர் ஆளூர் ஷானவாஸ் பேச்சனை கேட்டிருப்பீங்க, நேரடியாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு.
Aadhav Arjun அவர்கள் பேசிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
விமர்சிக்கிறார், கடுமையாக விமர்சிக்கிறார் விஜய். அப்பொழுது கைதிட்டார் Aadhav Arjun. இது எப்படி புரிஞ்சுக்கணும் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதானுங்க, இதாவது தோழர் ஆதவ் அர்ஜுனா பொறுத்தவரையில் இந்த மொமெண்ட் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான மாநில பொறுப்பாளர் திரு Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சிக்கல் என்ன, 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா VCK தான் பெரிய பேசும் பொருளாக மாறுது, தலைப்புச் செய்தியாக மாறுது. ஆளுங்கட்சியில் கூட அவ்வளவு தலைப்புச் செய்தி ஆவதில்லை. ஆனால் VCK என்னதான் நடக்கிறது, ஆதவ் அர்ஜுனை நடவடிக்கை எடுப்பீர்களா எடுக்க மாட்டீங்களாங்கிற ஒரு பக்கம் விவாதம் போய்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனை பேச சொன்னதே யார் பார்த்தா திருமாதாங்கிறாரு. திருமாவோட விளக்கத்தை பார்த்தோம்னா இது நாகரிகமற்ற செயல், நோட்டீஸ் அனுப்பிச்சுன்றாரு. என்னதான் நடக்குது, எப்படி புரிஞ்சுக்கிறது மக்கள்?
எல்லாம் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எங்கள் கட்சிக்கு நல்ல விளம்பரம் தர்றீங்க, ஒரு பாசிட்டிவாக ஒரு ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தர மாட்டீங்க, அதான் பிரச்சனை.
இது விளம்பரமா என்னது?
அப்போ பத்திரிகையாளருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமாங்க, இதுவரைக்கும் தினமலர் பத்திரிகை எங்கள் VCK செய்தி வெளியிட்டிருக்கிறா?
எவ்வளவு விவாதம், எவ்வளவு குழப்பம் இல்லை.
எங்களுடைய கருத்தை என்னைக்காக போய் பப்ளிஷ் பண்ணுவாங்களா? முதல் பக்கத்தில் கொட்டை எழுத்தில் பேனரில் போடுறாங்கன்னா நீங்கள் யோசிக்க வேண்டாமா? நீங்கள் கேட்ட கேள்வி சம்பந்தமாக அவங்க போடுறாங்கன்னா அப்போ பாருங்க, அப்போ யார் என்ன முயற்சி எடுக்கிறாங்கன்னு தெரியுதா இல்லையா? நாங்கள் தெளிவாக இருக்கோம், எங்கள் கட்சி தெளிவாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவராக இறங்கி களத்தில் இறங்கி கால் கடுக்க நடந்து 40 ஆண்டு காலமாக மண்ணை குலைத்து சமைத்து களை பிடுங்கி ஏர் பாய்ச்சி உரம் விட்டு வளர்த்த கட்சி. சும்மா வந்து யூடியூப் சேனலில் வந்து அதாவது மீடியாக்களில் வாட்ஸ்அப்பில் வளர்ந்த கட்சி அல்ல, ரத்தத்திலையும் தியாகத்திலையும் வளர்ந்த கட்சி. அதனால் விசிகாவில் வந்து உரசி பார்க்க, சிறுத்தைகளோடு உரசி மோதி பார்ப்போன்னு வந்தாங்கன்னா சீரழிஞ்சி சின்ன பின்னப்பாய் செங்க சமைக்க வேண்டியதாகும். இதுதான் என்னுடைய கருத்தாக சொல்லிக்கிறேன்.
உரசி பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? உரசி பார்க்கறது விஜய் உரசி பார்க்கிறார், உரசுவதற்கு இடம் கொடுக்கிறாரு Aadhav Arjun. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் Aadhav Arjun மேட்ரு இருக்கட்டும், அது தெளிவாக தலைவர் சொல்லிவிட்டார்.
சரி, மேட்ரு இருக்கட்டும், அதான மேட்ரே.
அதில் வந்து அதாங்க இப்போ அண்ணாமலை இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதை கேட்க மாட்டிருக்கீங்களே.
அண்ணாமலை முக்கியமான கேள்வி, அடுத்த இடத்துக்கு வர, இதுக்கு முதல் பதில் சொல்லுங்க நீங்க.
நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் எவ்வளோ ஒரு அரசியல் அநாகரிகமான ஒரு கேள்வி இன்னைக்கு வைத்திருக்கிறார். லைவ்ல ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அவர் கேட்கற ஒரு லாஜிக் இல்லை. அதாவது அந்த கட்சி வந்து thirumavalavan இருக்கிறதா அல்லது லாட்டரி சீட்டு மறுமணம் இருக்கான்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு குழப்பம் தானே கேட்கிறாரு அவரு.
கட்சியினுடைய தலைவர் யார் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து எங்களுடைய கொள்கை பகைவர்கள், எங்களுடைய கொள்கை எதிரிகள் எங்களை பாய்ந்து பிராண்டுகிறார் என்று சொன்னால் ஜனநாயக சக்திகள் எப்படி இருக்கணும்? பாசிச சக்திகள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் மீது இதை பயன்படுத்தி பாய்ந்து பிராண்டுகிறார்கள். திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியை உடைத்து சிதைக்க வேண்டும் என்று பாய்கிறார்கள். அப்போ நடுநிலையான பத்திரிகையாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? நீங்கள் யாருக்கு அரணாக இருக்க வேண்டும்? பொழுது அன்னைக்கு வந்து போட்டு flash news, flash news, breaking news நீங்கள் கேட்குற உடனே நாங்கள் பதில் சொல்லணுமாங்க?
ஆமா, ஒரு முக்கியமான அரசியல் கட்சி, கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சி, ஆளுங்கட்சியோட இணக்கமா இருக்கீங்க.
நான் என்ன கேட்குறேன், அரசியல் கட்சி ஒரு ஆமாங்க,
அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் அந்த மேடையிலேயே கவனிச்சிங்கனாக்க விமர்சிக்கிறார், கடுமையாக விமர்சிக்கிறார் விஜய். அப்பொழுது கைதிட்டார் Aadhav Arjun. இது எப்படி புரிஞ்சுக்கணும் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதானுங்க. இதாவது தோழர் ஆதவ் அர்ஜுனா பொறுத்தவரையில் இந்த மொமெண்ட் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த பேட்டி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த நிலையில்தான் நீ இந்த கேள்வி எங்ககிட்ட வைக்கிறீங்க.
துணை பொதுச் செயலாளர். ம்
இதற்கு நாங்கள் அப்படி கடந்து சென்றாங்க தலைவர். இல்லையே, எவ்வளவு கிடுக்குப்பிடி கேள்விகள் வளைச்சி வளைச்சி நீங்கள் கேட்குறீங்களே.
ம்
அப்புறம் என்ன பதில் சொல்லியிருக்கார்?
ம்.
நேற்று கூட்டியிருக்கிறார். எங்களுடைய உயர்மட்ட குழுவில் இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க இருக்காங்க, இந்த கட்சிக்காக வந்து நேரத்தையும் காலத்தையும் செலவு பண்ணி உழைத்தவர்கள் இருக்கிறாங்க, இந்த கட்சிக்காக உயிர் தியாகம் பண்ணவங்களாம் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் இருக்கிறாங்க, இந்த கட்சிக்காக தோள் கொடுக்கக்கூடிய தோழர் இருக்காங்க. அத்தனை இப்போ மாநில நிர்வாகிகள் அடக்கமாக இருக்கிறாங்க. தோழர் ஆதவ் அர்ஜுனா போன்று அதை விட மேலே பொசிஷனில் உள்ள பொதுச் செயலாளர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் எல்லாம் கூடி பேசி ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும். இதில் கூட்டணி கட்சியில் வந்து சலசலப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு தோழர் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு அமைந்து விட்டது என்று கூடிதானே முடிவெடுத்திருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் கடந்து செல்லலையே. அப்போ தலைவர் ஒரு முடிவை அறிவிப்பார். இது சம்பந்தமாக தலைவர் முடிவை அறிவிப்பான்னா கொஞ்சம் பொறுங்களேன், முடிவை அறிவிக்கட்டுமே. இப்போ தானே நேற்று மீட்டிங் போட்டிருக்கு, எங்கள் மேலின்மட்ட குழு வந்து நிர்வாகிகள் கூடியிருக்கிறார்கள், அவங்ககிட்ட விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தலைவர் சொல்லிட்டார், நானே அறிவிப்பேன் என்று சொல்லிவிட்டார். இன்னும் அறிவிக்கலையே, இன்னும் அறிவிக்கலையே, கட்சி விட்டு நீக்கணுமே, இது என்னங்கிறேன். இது அது அரசியல் நாகரிகமா?
கட்சி விட்டு நீக்கணுமேன்னு சொன்னா ஒரு தலைமைக்கு தலைமை பண்பு இருக்கு. அதுக்கு அவர் சொல்லித்தான் அனுப்புகிறார், அரசியல் பேசணும்னு சொல்லி அனுப்புகிறார். அதையும் மீறி ஒருத்தர் அரசியல் பேசுகிறார். எது அதாவது அந்த தாபகா என்பது இன்னொரு கட்சி தலைவர் தான். அவர் விமர்சிக்கும் போது இவரும் கைதட்டி ரசிப்பதை அதை எப்படி கடந்து போக முடியும்? எப்படி திரும்ப கடந்து போகிறான்னு கேள்வி இருக்க தானே செய்யுது.
எங்கே கடந்து போயிருக்கிறாருன்னு கேட்குறேன். கடந்து போகவில்லைன்னு சொல்கிறேன், கடந்தா போயிருக்காரு.
நோட்டீஸ் மட்டும் போதுமா என்ன?
நான் என்ன செய்யணுங்கிறீங்க? அப்போ எங்கள் கட்சியுடைய ஒரு நிர்வாகியின் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பத்திரிகையாளர்களாக சேர்த்து கூடி முடிவு எடுக்க முடிவுங்களா?
அப்படி கிடையாது.
எங்கள் கட்சிக்கு தலைவருக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடியது
அதுக்கு என்ன ரியாக்ஷன், அதுக்கு என்ன எதிர்வுனா அவரும் சைலண்டா இருக்காரு, இந்த நிமிடம் வரை பேசல. Aadhav Arjun நோட்டீஸுக்கு பதில் சொல்லலை.
என்னங்க? நேற்று தான் கூடி இருக்குன்னு சொல்கிறோம். தலைவர் அறிவிப்பார் என்று சொல்லி தலைவர் கண்டிப்பாக அறிவிப்பார்.
இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா, பட் உங்களை போன்ற அடுத்த கட்ட நிர்வாகிகள் பூராமே முழுக்க முழுக்க கொந்தளிப்பு இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன.
ஏன்னா
அது எந்த அளவுக்கு இருக்குன்றதுனால தான் இந்த ப்ரெஷர் ஏற்படுது.
நான் என்ன சொல்கிறேன், தோழர் ஆதவ் அர்ஜுனார் அவர் பேசியது எந்த விதமான தப்பும் இல்லை, அவர் சரியாக தான் பேசியிருக்கிறாரு. அப்படி விட்ட நிலைமை வந்து எங்கள் கட்சியில் இருந்துச்சுன்னா அந்த மீட்டிங்கை போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
இப்போ தோழர் ஆளூர் ஷானவாஸ் பேச்சனை கேட்டிருப்பீங்க, நேரடியாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. எங்கள் அண்ணன் வன்னியரசு அண்ணன், அவர் 100 மாநில துணை பொதுச் செயலாளர் தான், அவரும் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார்.
ம். ஆமாம்.
அப்போ ரெண்டு கருத்துக்கள் எங்கள் கட்சியில் இருக்குல்ல, நீங்கள் ஏன் VCK வந்து அப்படி கொண்டு மேலே நிப்பாட்டுன்னு பார்க்குறீங்க?
ம்.
தோழர் ஆதவ் அர்ஜுனா ஒரு துணை பொதுச் செயலாளர், அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. ஆனால் அவர் கருத்தை வந்து தவறு அப்படின்னு சுட்டி காட்டி இன்னும் 2-3 பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் பேசுகிறாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் அந்த பேச்சை நீங்கள் எடுக்க மாட்டீங்களா ஏன்னு கேட்குறேன். போடக்கூடிய டைட்டில் எல்லாம் திமுகவுக்கு VCKவுக்கு உரசலா, அது உடஞ்சி வந்துட்டா, அப்படி பண்ணிட்டா, இப்படி பண்ணிட்டா தானே கேட்குறீங்க.
ம். ம்.
அப்போ இந்த தோழர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்களே, எங்கள் தலைவரே இப்போ இன்னைக்கு வரைக்கும் பெங்கால் புயலுக்கு வந்து 10 லட்ச ரூபா நிதி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த அளவுக்கு இணக்கமாக செயல்படுறோமே. தளபதி ஸ்டாலின் வரைக்கும் எந்த விதமான ஒரு மூச்சு விடலையே, கண்ணியமாக தானே அணுகி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் பேசிட்டார் அவர்.
எவரு?
உதயநிதி ஸ்டாலின் ஒரு டெப்டி சிஎம் தெளிவாக சொல்கிறாரு, அந்த ஆளுக்கு வரலாறு இருந்தில்ல ஒன்றும் தெரியல, இதை விட நீ என்ன பேசணுங்கிறேன் நான்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது போன்ற வார்த்தைகள்
ம். மன்னராட்சியா இது? அந்த ஆளுக்கு எதுவுமே தெரியல, அரசியலமைப்பு சட்டம் தெரியல, ஜனநாயகம் தெரியலங்கிறாருல்ல.
மன்னராட்சி நான் எப்படி புரியலன்னா, மன்னராட்சி ஒரு வேளை இப்போ மோடி ஜி இருக்கார்ல, ஜனாதிபதி, அதாவது மன்னராட்சி, ஜார் மன்னர்கள் வந்து ரஷ்ய ஏகாதிபத்தியத்தை 500 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணாங்கல்ல, ஒலிகார்கி டிக்டேட்டர்ஷிப்னு சொல்லக்கூடிய அது போய் தானே மோடி இங்கே ஆட்சி பண்ணதுக்கு 15 வருஷம், இன்னும் 10-11 வருஷம் முடிஞ்சு இன்னும் 4 வருஷம் இருக்க போகிறாரு.
ம் ம் ம்
ஒருவேளை அந்த மன்னராட்சியை ஒழிப்போம் என்று எடுத்துக் கொடுங்களேன், அப்படி சொல்லுங்களேன். நீங்கள் 2026 வந்து மோடி இங்கே எங்கே மன்னராட்சி நடக்குதுங்க?
அதுக்கு என்ன நீங்க முழங்காலு நீங்க நீங்க நான் என்ன சொல்றேன், முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கு முடிச்சு போடுறான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்க பேசுறீங்க.
இங்கே மன்னராட்சி எங்கே நடக்குது? இங்கே மன்னராட்சி எங்கே நடக்குது?
ஆதவ் Arjun சொல்றாரு,
அது தானக்க விளக்கம் கேட்டிருக்கிறோம். அது நீ சொல்றீங்கல்ல Aadhav Arjuna, இது மன்னராட்சி என்றால் மன்னராட்சி மன்னர்.
மக்களால் தேர்ந்தெடுக்க மக்களால் ஆட்சி நடக்குது, ஜனநாயக ஆட்சி நடக்குது.
ஆமா, யார் மன்னர்?
அப்படி இருக்கும்போது இப்ப மன்னராட்சி பத்தி சொல்ல வேண்டிய பேச வேண்டிய அவசியம்
மன்னர் மாமன்னர்னு நடிச்சது வந்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்.
அது சினிமா இல்ல.
அது வந்து சினிமாவில் வேற மன்னர்லாம் இல்லை, மக்கள் தேர்ந்தெடுத்து தான் இங்கே வந்திருக்கிறாங்க.
ம்
ஜனநாயக அடிப்படையில் தான் தளபதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது யார்? எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ இதிலே மன்னராட்சி என்று எப்படி சொன்னா எந்த அடிப்படையில் சொன்னீங்கன்னு தான் விளக்கம் கேட்குறாங்க. விளக்கம் சொல்லட்டும், தலைவர் முடிவு அறிவிப்பா, கொஞ்சம் பொறுங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த பெங்கால் புயலுக்கு 2000 கோடி கேட்டோமே, எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்.
ம் நீ 930 கோடி வந்துச்சுல்ல
940 ஒதுக்கி எங்கே வந்துச்சு? வந்துட்டா 2000 கேட்டால் 900 ஏதாவது ஒதுக்கினீங்களே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது.
சொல்றேன், நீங்க வந்து செய்தி தலைப்பு செய்தியே ஆயிடுச்சுல்ல. ம் பாதி பாதியாக வந்துருச்சுல்ல.
ஒதுக்கிறாதீங்க, ஒழுங்காக ஒதுக்கிறாதீங்க. ஒதுக்கிறன்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. பாஜக சர்க்கார் ஒதுக்கிடக்கூடாது, இதை நீங்கள் வந்து பேசு பொருளாக்குங்க. 2000 கோடி வேணும் என்று கேளுங்க, அதுதானங்க தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பொழுது அன்னைக்கு VCK, பொழுது அன்னைக்கு Aadhav Arjun, அது
அதைத்தான் பொழுதன்னைக்கும் கிடையாது. நேற்று அது குறிப்பாக உங்கள் கொள்கை சார்ந்த உங்கள் சித்தாந்த வழிகாட்டியாக கூட அம்பேத்கர் நூலை வெளியிட்டாலும் நடந்திருக்குது. அதுவும் திருமாவை அழைச்சிருக்காங்க, போக முடியாத சொல்ல போனாலா இந்த அரசியல் அழுத்தமாக இப்படிலாம் பல்வேறு கேள்விகள் விஜய் எழுப்பியிருக்கிறார். அதை தாண்டி இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாருல்ல, என்ன நடக்குது, இந்த கட்சி யார் வச்சிருக்கா அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கிட்டார் இல்லையா அண்ணாமலை. இன்னைக்கு அண்ணாமலை பேட்டி பார்த்துருப்பீங்க, அதுக்கு என்ன உங்க பதில்?
அண்ணாமலை இப்படி பேச இன்னும் தரந்தாழ்ந்து பேசுவதற்காக தான் அவர் ட்ரைனிங் எடுத்து வந்திருக்காரு. இங்கிலாந்துக்கு போய் அது என்ன யூனிவர்சிட்டி?
ம்
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியா?
ம்
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து அவருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் யாருன்னே தெரியல. இவரை வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக எவ்வளோ கொச்சையான வார்த்தையை வந்து அவர் பேசுகிறாரு.
அவர் பகடி பண்றாருங்க, கிண்டல் பண்றாரு.
நான் கேட்குறேன், அப்போ பாஜகவுடைய தலைவர் யார்? அதானியா? RSS உடைய தலைவர் யார்? அதானியா? அப்படின்னு நான் கேட்கட்டா? அப்படி கேட்டாதாவது உங்களுக்கு நியாயம் இருக்குது. ஏன்னா அதானி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு, கார்பரேட் கட்சி தானே பாஜக கட்சி. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியுடைய தலைவர் யார்? அண்ணாமலையா வேற யாருமா?
மன்னராட்சின்றதுல
எங்கள் கட்சியை பற்றி இவ்வளோ கொச்சையாக வந்து அவர் பேசுகிறான்னு சொன்னால் அதுக்கு எல்லாம் என்னதான் அடிக்கலாமா எங்கள் கட்சியை? ஒரு தோழர் வந்து எங்கள் கட்சியுடைய நிர்வாகி பேசியிருக்கிறார், நடவடிக்கை எடுப்பதாக தலைவர் சொல்லியிருக்கார், நடவடிக்கை எடுப்பா, அதுக்காக எங்கள் கட்சியை உடச்சி இப்படிலாம் பேசுவீங்களா?
கட்சியுடைய தலைவர் வந்து யார் இப்படி எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் இறங்குங்கண்டா,
இல்ல அவர் பேசுறாருன்னா அந்த பேசுற அளவுக்கு உங்க ஒரு சிக்கல் ஒரு குழப்பம் ஏற்படுகிறனால அவர் பேசுறாரு.
இது முட்டாள்தனமா இல்லையா? அது இல்லை இப்படி பேசலாமான்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், இப்போ திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் இருக்குது. அந்த கட்சியில யாராவது ஒரு ஆள் கான்ட்ரவர்சியாக பேசுகிறார் வைத்துக் கொள்ளுங்கள், உடனடியாக திமுகவுடைய தலைவர் யார், அவரை இன்னொரு ஆளான்னு கேட்க முடியுமா? அதிமுகவுடைய தலைவர் யார் அப்படி கேட்குறா? அது நாகரிகம், அரசியல் நாகரிகமா அது? அப்போ எவ்வளோ திமிருத்தனமான ஒரு அப்போ இதையா நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து சரியா தவறா, அது என்ன மேட்டருக்குன்னு எங்கள் தலைவர் முடிவெடுத்து அறிவிப்பார். கொஞ்சம் பொறுங்க. அண்ணாமலை பேசுனது சரியா தப்பா ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அதுதான் இப்ப கேட்கிறோம்ல.
விகடன் என்ன சொல்கிறது, தினமலர் என்ன சொல்கிறது, தந்தி டிவி என்ன சொல்லுது சொல்லுங்க. பொழுது அன்னைக்கு நீ ஃபிளாஷ் நியூஸ் சொல்றீங்களே. இப்போ அண்ணாமலை கேட்டிருக்கார், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் யாருன்னு. இவ்வளோ மட்டரகமான இது தலைவர் யாருன்னு தெரியாதா உங்களுக்கு? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர், எழுச்சி தமிழ் தொல் thirumavalavan. திரும்ப சொல்லவா?
சொல்றீங்க. இந்த டிபேட் உருவாக காரணம் ஒன்று இருக்குல்ல. இப்போ அண்ணாமலை பேச, நான் என்ன சொல்றேன், ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க VCK மீது இந்த விமர்சனம் உருவாக காரணம், Aadhav Arjun ஒரு பேசும் பொருளாக மெயினாக உருவாக காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் திமுகவோட சிஎம் டெப்டி சிஎம் என்ன சொல்றாரு, அவரை ஒரு ஆளான்னு கேட்குற அளவுக்கு போயிருச்சு. ஒரு பக்கம் இன்னொரு பிஜேபி தரப்பு மாநில தலைவரும் பேசுறாரு, இன்னொரு பக்கம் உட்கட்சிக்குள்ளேயும் ஒரு பெரிய பூசல், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தலைவர் பேசுறாங்க. அப்படி இப்படி ஒட்டுமொத்தமாக டிபேட் உருவாகும் போது அதை விளக்க வேண்டியதும் தீர்வு காண வேண்டியதும் உங்களோட கட்சி பொறுப்பு இல்லையா? அதனால தான் கொஸ்டின் பண்றோம்.
அது அதாவது இப்போ திமுக அவர்கள் வந்து இந்த சந்தர்ப்ப இந்த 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 சூழல், இந்த புறச்சூழலை கருத்தில் கொண்டு ஒரு சில ஆளுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, உண்மைதான். அதை அந்த கட்சி அதை கட்சி வந்து என்ன செய்யும், நடவடிக்கை எடுக்கும்.
அதுலேயுமே எதிர்ம்பு மாதிரி இருக்கே.
இப்போ நம்ம போயிட்டு திமுக தோழர்கள் பேசுவதை VCK நாம் விமர்சனம் பண்ண முடியாது. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை ஒன்று இருக்கும். அந்த அடிப்படையில் பெரிய அளவுக்கு வந்து திமுகவுடைய தோழர்கள் வந்து VCK மேல் பாயவில்லை. பாயிறதுல யாருன்னு பார்த்தா எங்கள் கொள்கை பகைவர்கள் அவங்க தான் பாயிறாங்க. பாஜகவுடைய ஊடகங்கள், பாஜகவுடைய சங்கிக்கு சிங்கி பாடக்கூடியவர் தான் அவங்க இதை ஊதி பெருசாக்குறாங்க. என்னங்க ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சுங்க, நடந்திருக்கிறது.
இல்ல
எங்கள் தலைவர் வந்து போகாத ஒரு மேடை, ஏன் போகவில்லை என்பதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அன்றைக்கு வந்து விக்கிரவாண்டியுடைய நடந்த
இல்ல அவர் கணிச்சது சரியா போச்சுல. இப்ப அவளை அதை விட அவர் போயிருந்தா கூட அரசியல் இன்னமும் வேற மாதிரி வெடிச்சுக்க முடியுது. அவர் போகாம இருந்தே இவ்வளவு தூரத்துக்கு நடந்திருக்குன்னா
இதுக்கு யார் காரணம்? நான் வந்து தும்பை விட்டு ஏன் வாளை பிடிக்கிறீர்கள்? விகடனை நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல?
கேள் சொல்லுங்க.
அந்த நான் என்ன கேட்கிறேன், விகடன் என்ன செய்திருக்க வேண்டும்? எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர், அப்படிதானே? எனக்கு அவர் தான் தலைவர், உங்களுக்கு தலைவர், எல்லாருமே அதுக்குள்ள தலைவர். என்ன செய்திருக்கலாம்? இப்படி ஒரு கான்ட்ரவர்சி உருவாகுதுன்னு எச்சரித்துக்கிட்டே இருக்கார் எங்கள் தலைவர். எங்கள் தலைவர் வந்து என்ன சொல்றாரு, நான் கலந்து கொள்ளவில்லைங்கிற சொல்றார். எப்பவும் சொல்றார், விக்கிரவாண்டியில் வந்து மது போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடந்து முடிஞ்ச கையோடு சொல்கிறார்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் யாரு கலந்து கொள்வதாக இருந்தது? விகடன் வந்து எப்படி உங்கள் எங்கள் எங்கள் தலைவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க? ராஜீவ் காந்தி கலந்து கொள்கிறார், ராகுல் காந்தி கலந்து கொள்கிறார், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்கிறார்.
துவக்கத்தில் அப்படி இருந்தது அறிவிப்பு.
அப்படி இருந்தது. எங்கள் தலைவரும் டைம் கொடுத்தார், நேரம் கொடுத்தார். அப்படியா முதலமைச்சர் வர்றாரா? எல்லாருக்குமான தலைவர் தானே, கரெக்டு. காங்கிரஸுடைய தலைவர் வருகிறார், திமுகவுடைய தலைவர் வருகிறார், எழுச்சி தமிழர் வருகிறார், தோழமை கட்சி தலைவர்களாக வருப்பாங்க. அதானே கரெக்டு. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரை பொறுத்தவரையில் திமுகவும் தலைவராக ஏற்றுக்கொள்கிறது. ஏன் அதிமுக ஏற்றுக்கொள்ள மறுக்குதா?
இல்லை, நான்
ஏற்றுக்கொள்ளுது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, மாமக, முஸ்லீம் எல்லாமே, முஸ்லீம் லீக் எல்லாமே தலைவராக ஏற்றுக்கொள்ளுது.
ஒரு
நீ அப்படி தானே மேடையை அமைத்திருக்க வேண்டும். இப்போ விகடன் ஏன் அமைக்கவில்லை? அப்போ முதலமைச்சர் ஏன் வரவில்லை? அந்த கேள்வி கேளுங்க. அந்த
ஏன் திரும்ப திரும்ப நம்ம அந்த Aadhav Arjun ஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணி கேட்குறோம்னா, அந்த உரையில் நீங்கள் கவனிச்சல இல்லைன்னு தெரியல. மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ண, குறிப்பாக அம்பேத்கரிஸ்டாக அம்பேத்கரிஸ்ட் தான் உங்களோட சித்தாந்தத்தின் வழிகாட்டி இருக்கும் பட்சத்தில் Aadhav Arjun போகிற போக்கில் என்ன சொன்னாங்க, காஞ்சி பெரியவர் வந்து நல்ல சாமியார் அப்படிங்கிறாரு. நீங்கள் ஏன் ஒரு பக்கம் மனு எதுக்குறீங்க? மனுவின் அடையாளமாக இருந்தவர் சங்கராச்சி பெரியார் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அவரை ஆதரிக்கிறார். எப்படி ஒரு அம்பேத்கர் இப்படி ஆதரிக்க முடியும்? இதுக்காக நீ பதில் சொல்ல முடியும். கொள்கை ரீதியா இல்லை. நீங்க மற்ற கூட்டணி விஷயத்தை விடுங்க.
என்ன சொல்கிறேன், காஞ்சி
இது என்ன, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்ல போறீங்களா இன்னும் முட்டு கொடுக்க போறீங்களா?
இல்லை, நான் வீட்டுக்கு ஏங்க எங்களுக்கு மடியில் கணம் இல்லைங்க, வழியில் பயம் கிடையாதுங்க.
தெரியாம கேட்கிறேன் நான். இல்ல ஓப்பனாக கேட்கிறேன். இது இங்க பாருங்க, சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தியவர் உங்களுடைய கட்சி தலைவர் தானே, மாற்றுக்கருத்துல இல்லை.
ஆமாம் ஆமாம்
சனாதன ஒழிப்பு மாநாட்டோட முக்கியமான கோட்பாடு என்ன? மனுவை ஒழிப்பது தானே, இந்துத்துவத்தை எதிர்ப்பது தானே.
ஆமாம் ஆமாம்.
அதன் அடையாளம் இருக்கிற காஞ்சி பெரியவரை இவரை எப்படி நல்ல சாமியான்னு சொல்லுவாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
அதாவது கேளுங்களேன், அதான் சொல்கிறேனே, இதுக்கு எல்லாம் சேர்த்தனங்க நாங்கள் விளக்கம் சொல்கிறோம், விளக்கம் கேட்டிருக்கிறோம்.
ஓ
நான் தலைவர் அறிவிப்பான்னு சொன்னால் ஒவ்வொன்றா எடுத்து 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 போட்டு இதுக்கு என்னது, இதுக்கு என்னது, இதுக்கு எதுன்னா இப்படியே நான் என்ன சொல்ல வரேன்னா, கடந்து போகவில்லையே.
இல்ல, இது கொள்கைக்கே வேட்டுங்க. கூட்டணி ஓட்டரசு விடுங்க, இது கொள்கைக்கே முரணானது இல்ல.
சனாதனத்தை எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்க்கிற மாதிரி வேற எந்த கட்சியாக இருக்கிறா? அரசியல் கட்சி என்பதை தாண்டி
அப்படி எதுக்குற கட்சி ஏன் இப்படி சிக்கல்ல மாட்டுதுன்னு கேட்கிறான்.
சித்தாந்த ரீதியான பகைவலாக கொண்டிருக்கிறோம். பல லட்சக்கணக்கான பிரதிகள் மனுஸ்மிருதியில் இருக்கக்கூடிய ஓட்டை உடசல்களை, அதில் இருக்கக்கூடிய பெண் அடிமைத்தர கருத்துக்களை பிரிண்டு பண்ணி முகாம் முகாமாக ஊர் ஊராக கொண்டு சேர்த்த கட்சி எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி.
மாற்று கருத்து இல்ல.
சரியா?
அப்படி ஏன் இப்படி சர்க்கிள்னு கேட்கிறேன்.
அந்த அந்த காஞ்சி பெரியவாள் வந்து எங்களுக்கு ரோல் மாடலா?
நான் நல்ல சாமியார்னா என்ன அர்த்தம்?
காஞ்சி அது அவர் அதுக்கு தானேங்க விளக்கம் கேட்டிருக்கிறோம். நான் என்ன கேட்கணும், நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் என்னென்ன பேசுனீங்க அப்படிங்கிறத எங்கள் மேல்மட்ட குழு வந்து விவாதித்து முடித்து விட்டது.
அதுக்கு வழக்கம் கேட்டிருக்கீங்களா?
எங்கள் தலைவர் வந்து கொஞ்சம் அறிவிப்பா நடவடிக்கை எடுப்பா என்னன்னு கொஞ்சம் பொறுங்களேன்.
சரி, நான் ஏன் கேட்குறேன்னா, இல்லை ஏன் கேட்குறேன்னா, கேடி ராகவன் சம்பவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சில சம்பவங்கள் நேரடியான பாலியல் குற்றச்சாட்டுகள் எங்கள் பிஜேபி கட்சி எழுந்தது. அதற்கும் ஒரு ஆய்வு கேட்டாங்க, நோட்டீஸ் அனுப்புனாங்க, ஒரு உயர்மட்ட குழு கூட்டினாங்க, ஒரு அதை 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 விசாரிக்க ஒரு கமிட்டியில் போட்டாங்க. இந்த நிமிடம் வரை ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுக்காக கேட்குறோம். வேற என்ன?
இல்லை இல்லை, அதாவது எங்கள் தலைவருடைய வாக்குறுதி வந்து வந்து போன போக்கில் பொத்தாம் பொதுவான மேட்ரு இல்லை. அது தெளிவான ஒரு முடிவு வரும் என்று சொல்லிட்டா நீ ஏன் இவ்வளோ இப்போ எப்படி இருக்குன்னா, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம் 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 சொல்லிக்கொண்டே இருக்கோம்.
இல்லை, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
திருப்பி திருப்பி வளர்ச்சி வளர்ச்சி நீங்கள் கேள்வி கேட்குற மாதிரி இந்த Aadhav Arjuna மட்டும் திருப்பி திருப்பி வளர்ச்சி. அப்போ எங்கள் மீது எங்கள் நம்பிக்கை இல்லையா ஊடகங்களுக்கு?
இல்லை நம்பிக்கை இல்லை.
40 ஆண்டு காலம் நாங்கள் களத்தில் நின்று 25 ஆண்டு காலமாக எங்கள் தலைவரை பார்க்குறீங்க.
இல்லை ஒரே இல்லை, இது என்ன சிக்கல்னா ஒரே
வளர்ச்சி வளர்ச்சி ஒரே கேள்வி.
நேரத்தில் கூட்டணி தர்மத்துக்கும் சிக்கல் ஏற்படுகிறது, உட்கட்சி விவகாரத்திலும் சிக்கல் ஏற்படுகிறது, கொள்கையிலும் சிக்கல் ஏற்படுகிறது.
சரி, இதுக்கு எங்கள் தலைவர் என்ன சொல்லிட்டாரு?
அதற்காகத்தான் கேள்வி. ம் ம்
சிக்கலே இல்லை, Aadhav Arjun ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்ல முடியுமா என்ன?
இல்லை, அப்படி சொன்னாரா? என்ன சொன்னார்? கூட்டணியை தர்மத்தை கேள்விக்குறியாக்குற அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து விட்டதாக எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆதாரப்பூர்வமாக இருக்காது, அப்படி தான் நான் இருக்கு. நான் அப்படி நம்ம விளக்கம் கேட்போம், உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி சொல்லி 24 மணி நேரம் ஆகலைங்க, 24 ஹவர்ஸ் இன்னும் ஆகலை.
ம் ம் ஓ சரி.
என்ன டைட்டில் ஓடுகிறது? ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து நீக்கம்னு போடுறாங்க.
ம் ம்
அப்போ எங்கள் கட்சியில் வந்து அப்போ எங்களுக்குன்னு ஒரு பாலிசி இல்லையா? எங்களுக்கு உரிமை இல்லையா? எங்கள் தோழர்கள் நடந்து போய் எங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய உரிமை எங்கள் தலைவருக்கு இல்லையா?
ம்
ஒரு தலித் அல்லாத ஒரு ஆளுமைகள் வரும்போது, அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் வரும்போது எப்படி தீர்க்க வேண்டும் என்பது எங்களுக்கு கட்சிக்கு ஒரு பாலிசி இருக்குங்க.
ஓகே.
அதை நோக்க எங்களை செயல்படுத்த விடுங்களேன்னு கேட்குறோம். ஏன் இவ்வளோ நெருக்கடி தர்றீங்க?
நெருக்கடி இல்லை, ஒரே நேரத்தில் உட்கட்சியிலையும் அது புகைச்சலாகுது, எதிர்கட்சி தலைவரும் பேசுகிறா, ஆளுங்கட்சியும் பேசுது, பிஜேபியும் பேசுது, கொள்கை ரீதியான சிக்கலும் உருவாகுதும் போது டிபேட் ஆகிறது இயல்பு தானே.
ரொம்ப கண்ணியமான ஆளுங்கட்சி திமுக ரொம்ப கண்ணியமாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வேணால் அந்த துணை முதலமைச்சர் இங்கே யார் உதயநிதி ஸ்டாலினை மட்டும் சொன்னீங்க, அந்த மன்னர் மேட்ரு.
ம் ஆமாம்.
ஆனால் கனிமொழி அக்கா என்ன அழகாக பேசுகிறாங்களே, எவ்வளோ கண்ணியமாக பேசியிருக்காங்க, நிதானமாக பேசியிருக்காங்களே.
ம் இந்த இரு மாப்பிள்ளை. ம்
எங்களுக்கு தொல் thirumavalavan அவர்கள் தான் கட்சியுடைய தலைவர். எழுச்சி தமிழர் பொறுத்தவரை எங்கள் அங்கே ஒரு அன்புக்குரியவர். அவர் நடவடிக்கையை பொறுத்தா நான் வந்து பேச முடியும்.
ம்
நான் முந்திரி கூட்டமாக நாங்கள் முந்தி பேச முடியாதுன்னு கரெக்டாக சொல்கிறாங்களே. எவ்வளோ பெரிய ஒரு பக்குவமான பேச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் என்ன பேசியிருக்கிறாப்புல?
ம் பேசியிருக்காரு.
கண்ணியமாக தானே பேசுகிறாங்க. அப்போ நாங்கள் யார்? VCK என்றால் என்ன? எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருடைய என்ன கண்ணியம் என்னங்கிறத திமுக நல்லா புரிஞ்சுதாங்க இருக்குது. தெளிவாக இருக்கும். எந்த சலசலப்பு எந்த வகையில் இல்லை.
ம்
என்ன செய்திருக்க வேண்டும் விகடன் வந்து உண்மையிலேயே
இல்லை, நான் அந்த பாயிண்ட் இறுதியாக ஒரு கேள்வி கேட்குறேன். அப்போ ஒருவேளை அரேஞ்ச் பண்ணதில்லையோ அல்லது உட்கட்சியில் இத்தனை கட்சிக்கும் இத்தனை விவாதத்துக்கும் மையப்பொருளாக இருப்பது விகடன் தான். விகடன் எதுவும் அரசு செய்யாத ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
கண்டிப்பாக செய்திருக்காங்க. கண்டிப்பாக விகடன் வந்து அதான் நீ அந்த குழந்தை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே.
அந்த கோணத்தில் யாரும் பேசவே மாட்டீங்களே.
நீங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லி இப்போ தான் கேட்டிருக்கீங்க.
விகடன் தானே, விகடன் மேடை தானே அந்த மேடை.
இப்போ இத்தனை மணி நேரம் Aadhav Arjun Aadhav Arjun VCK Aadhav இப்படி தான் இப்போ தான் மெயின் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
அதுக்காக Aadhav Arjun வந்து பேசுறதா எந்த காலத்துக்கும் விட்டு கொடுக்க முடியாது.
இப்போ விகடனை நீங்கள் கேள்வி கேளுங்க.
கேளுங்க, விகடன் என்னதான்
நாங்கள் இப்போ என்ன இப்போ சரிப்பா, விஜயை வைத்து தான் நீங்கள் வந்து இந்த புக்கை வெளியிடணும்னு விகடன் மொழி பண்ணான்னா சரி, விகடன் வந்து ஏன் திமுகவை அழைக்கவில்லை, ஏன் அதிமுக அழைக்க, கட்சி விட்டுருக்க அரசியல் இது இல்லையே, எல்லாருக்குமான தலைவர் தானே, புக்குடைய பேரை எல்லாருக்குமான தலைவர் வந்து அம்பேத்கர்.
ஓகே. ம் ம்
ஏன் காங்கிரஸை அழைக்கவில்லை, ஏன் கம்யூனிஸ்டை அழைக்கவில்லை, ஏன் முஸ்லீம் லீக்கை அழைக்கவில்லை, ஏன் மாமக அழைக்க, இப்படி எல்லா கட்சியும் சர்வ கட்சியை நீங்கள் ஏன் தலைவரை அழைக்கவில்லை?
ம்
இந்த கேள்வி விகடன்கிட்ட கேளுங்க. சரி, அழைச்சி விட்டீர்கள்.
ம்
ஒரு நாள் இப்போ விஜய் வந்தால் இவர் வரமாட்டேன், விஜய் வந்தால் திமுக தலைவர் வரமாட்டார் என்று செய்யணும் இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? இங்கே வந்து அம்பேத்கரை வந்து 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் மக்களுக்கு மூளைக்கு மூளை முக்குக்கு முக்கு அறிமுகப்படுத்தின வந்து எங்களை விடுதலை சிறுத்தை கட்சி, எங்கள் திமுக திராவிட கழகத்தை தோழமை கட்சிகள் தான். அந்த தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை வைத்து வந்து சென்னையில் அன்னைக்கு விழா நடத்தி விட்டு ரெண்டாவது மதுரையிலேயோ திருச்சியிலேயோ திறக்கலாமே, புத்தகத்தை வெளியிடலாமே, அந்த முடிவு கூட எடுக்கலையே.
ம் ம் ம். ஆனா விஜய் தானே முக்கியம் சொல்றாங்க.
அதை விடுங்க, விஜயாவது அந்த அதை வந்து ஒதுங்கினாரா? சொல்ல விஜயாவது என்னால் ஒரு கான்ட்ரவர்சி வருது, நான் நேற்று வந்தவன் அரசியலுக்கு.
இல்ல, அந்த மேடை வந்து சரியா சொல்லணும்னா கூட்டணி பற்றி பேசுவதற்கும் அரசியல் காயின் நகர்த்துவதற்கும் தான் தெள்ள தெளிவாகவே தெரிகிறது. அப்ப அது விகடன் அரசியல் என்னன்னு சொல்ல வரீங்க?
இப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் தெள்ளத்தே தெரியுதுல்ல.
ம் ம்
அப்போ அதனால தான் வந்து எங்கள் எழுச்சி தமிழில் போயிடல, நீங்கள் எங்களை புகழும் பாராட்டணுமா வேணாமா? எங்களை நீங்கள் பாராட்டணும். ஆகா, முற்கூட்டியே திருமா அவர்கள் இதை சுதாரித்து சமயோஜ புத்தியின் காரணமாக அருமையாக நான் இந்த இதை விட்டு இந்த சிக்கலை விட்டு நகன்றிருக்கிறார், பாராட்டுக்கள்னு நீங்கள் போட வேண்டிய இடத்துல நீங்கள் எப்படி போடுறீங்க?
ம்.
Aadhav Arjuna அப்படி பேசி விட்டால் Aadhav Arjuna இப்படி பேசி என்னங்க
அதாவது கிடையாது, மேடையை விட்டு தான் அவர் தப்பிச்சிருக்காரு. ஆனா பெரிய சிக்கல்ல மாட்டிருக்காருல்ல, சிக்கலை மாட்ட வச்சிருக்காருல்ல Aadhav Arjun, அதை எப்படி கடக்க முடியும்?
என்ன என்னங்க? அதாவது புயல், சூறாவளி, நிலநடுக்கம் எல்லாத்தையும் பார்த்த தலைவருங்க. இதெல்லாம் ஒரு மேட்ராங்க. எப்படி கரெக்டாக இதில் போகிறாருங்கிறது பாருங்க.
ஓகே
ஒரு முன்மாதிரியான ஒரு முடிவை வந்து தலைவர் அறிவிப்பார் பாருங்க.
ஓகே. இப்போ முக்கோணம் இல்லை, இது வந்து 4 வட்டம், ஒரு வட்டச்சூழல சூறாவளி காற்று மாதிரி சுத்தி சுத்தி உங்களை சுத்தி அடிச்சுக்கிட்டு இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியாக என்ன சொல்லணும்னா, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர். அம்பேத்கருடைய வாழ்க்கை வந்து வழிமுறை எப்படி இருந்ததுங்கிறதை நம்ம வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே சேர்க்க வேண்டும். அந்த புத்தகத்தை பற்றிய ரிவ்யூவே இன்னும் வரல.
ம்.
புத்தகத்தை பற்றி சந்துருவை தவிர வேறு யாரும் சரியாக பேச எனக்கு தெரியும், மற்ற யாரும் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல.
சந்துரு தான் மிகச் சரியாக பேசியிருக்காரு.
நான் முழுமையாக கவனித்தேன்.
மற்ற எல்லாமே அவங்க அரசியல் காய் நேரத்தில் நடந்திருக்குது.
நான் என்ன கேட்குறேன், 1955இல் 56இல் அவர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பேசிய பிபிசிக்கு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த அந்த பேட்டிகள்லாம் வந்து அந்த புத்தகத்தில் சில கருத்துக்கள் இருக்கா சொல்கிறாங்க. அந்த பேட்டியை எடுத்து பேசியிருக்கலாமே. அவர் இந்தியா வந்து எப்படி இருக்கும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டம்லாம் நாங்கள் எதுக்கு வகுத்திருக்கோம், எப்படி வந்து முடியும், தேர்தல் பாலிடிக்ஸ் பற்றி அவர் பேசினார, அதையெல்லாம் எடுத்து நீங்கள் பேசியிருக்க வேண்டுமே. சரி, அவர் வந்து மரணித்தாரே, அவருடைய மரணமே, அம்பேத்கருடைய மரணமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கே. டிசம்பர் 6 அன்னைக்கு வந்து மரணித்தார் என்றால் எப்படி மரணித்தார்? டிசம்பர் 4 வந்து பார்லிமெண்ட் கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து நல்ல உடல் இதால் இருக்கிறார், எந்த விதமான நோய்வாய்ப்படவில்லை. கெசட்டில், பார்லிமெண்ட் கெசட்டில் இருக்கு.
55, 56
56 1956 டிசம்பர் 4 பார்லிமெண்ட்ல பேசுகிறாரு.
ஒரு நாள் பேசுற சொல்றீங்க.
ஏன்னா அப்போ வந்து அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். டிசம்பர் 5 அவர் வந்து பல கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார், பல சந்திப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான உடல்நலிவும் இல்லை. டிசம்பர் 6 வந்து ஹார்ட் அட்டாக் ஆயிட்டுங்கிறீங்க. விஷ வைத்து கொல்லப்பட்டாராங்கிற ஒரு கேள்வி வந்துச்சே. டிசம்பர் 7 இப்போ இருக்க, அதை வந்து ஏன் கேட்கவில்லை?
அந்த சர்ச்சை போல இருக்கு.
அதே டிசம்பர் 6 வந்து 1992 பாபர் மசூதியை இடித்து தகர்த்து தரமட்டமாக்குனாங்களே, பாபா சாஹேப் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கான்ஸ்டியூஷனை காலில் கொண்டு வந்து மிதித்து விட்டு அவருடைய நினைவு நாளை நாங்கள் இப்படி கொண்டாடுவோம், இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பதற்கு சாட்சியாக இருந்த 450 ஆண்டு கால நின்ற பாபர் மசூதியை இடித்தார்களே. அப்போ வந்து உமா பாரதி, முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி எல்லாம் கட்டி பிடிச்சி குதூகலமாக இருந்தாங்களே. அந்த டேட்டை ஏன் கரெக்டாக வந்து டிசம்பர் 4 தேர்ந்தெடுக்கல, டிசம்பர் 5 தேர்ந்தெடுக்கல, டிசம்பர் 7 தேர்ந்தெடுக்கவில்லை? புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளாக இருக்கக்கூடிய டிசம்பர் 6 ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? இதை நோக்கி இப்போ களத்தில் அமைங்க, இதை கேளுங்க. விகடன் பேசுமா? விகடன் இதை விட பேசியிருக்க வேண்டும். அனைவருக்குமான தலைவர் எப்படி இறந்தார் பேசுவோம். அனைவருக்குமான தலைவர் வந்து எப்படி ஒரு இந்தியாவை கனவு கொண்டார் அதையெல்லாம் பேசியிருக்க வேண்டும். அதை பேசாமல் எதை யாரெல்லாம கொண்டு வைத்து கொண்டு அதை ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து குட்டையை குழப்பி மீன் பிடிக்க நினைக்கிறீர்கள். உங்கள் சிலந்தி வலையில் வந்து எங்கள் சிறுத்தை கூட்டம் சிக்காது. நான் எங்கள் சிறுத்தைக்கு வந்து வலை விரிச்சவங்க வந்து சீரழிஞ்சு சின்ன பணமாகி செங்க சமக்க போகிறாங்க. ஆரம்பத்தை சொன்னதை இறுதியாக சொல்லி முடிக்கிறேன்.
ஓகே, இது அதாவது ஒரு கோண பார்வையில் முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டிபேட் பெருசாகிடுச்சு. இந்தியா முழுக்க கூட பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. இருந்தாலும் விளக்கம் வாங்குவோம்ன்றீங்க, நடவடிக்கை எடுப்போம்ன்றீங்க, எடுப்பீர்களா என்று பார்ப்போம். மக்களின் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்தை நேர உதவி நன்றி.
நன்றி.